ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி paruppu poli தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த போலி கடையில் சாப்பிட்ற மாதிரியே ரொம்பவே சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றி ஒரு 2 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற தூசெல்லாம் நல்லா போயிடும். இப்போ 2 டைம் நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இந்த கடலைப்பருப்பு கூட தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி ஊற வச்சதுக்கு அப்புறமா வேக வைக்கிறதுனால நம்மளுக்கு கடலைப்பருப்பு வந்து நல்லா சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். கடலைப்பருப்பு ஊறத்துக்குள்ளே நம்ம வந்து மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. நம்ம ஸ்வீட் செய்யும்போது உப்பு வந்து கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இப்போ இந்த மாவு, மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டுருங்க. இடையில இடையில நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாவு பிசையும் போது சப்பாத்தி மாவு மாதிரி கெட்டியாக பிசையக்கூடாது, ரொம்ப லூஸாக பிசையணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு போலி வந்து சாஃப்டாக இருக்கும். நம்மளுக்கு மாவு வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு போலியும் சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுக்கணும். கையில் வந்து நல்லா ஒட்டுற பதத்தில் இருக்குல்ல, அந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக பிசையணும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா கையில் தண்ணி இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு மாவு இது மாதிரி எடுக்கும்போது நம்மளுக்கு கையில் வந்து ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு போலி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ வந்து இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். இந்த மாவு வந்து நல்லா ஊறி வரட்டும். கண்டிப்பாக மாவு பிசைஞ்சதுக்கப்புறமா நம்ம மேலே வந்து எண்ணெய் சேர்க்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு மாவு வந்து காயாது. பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அது எல்லா சைடும் எண்ணெய் கோட் ஆகிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம உள்ளே வைக்கிற பூரணம் ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கிற கடலைப்பருப்பு பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா ஊறி இருக்குது. நீங்கள் வந்து ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். ஊற வச்சுட்டு சேர்க்கும்போது நம்மளுக்கு கடலைப்பருப்பு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ வந்து ஊற வச்சுருக்க கடலைப்பருப்பை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா குக்கர் மூடிட்டு ஒரு 5லிருந்து 6 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். நீங்கள் வந்து ஊற வைக்காமலே கடலைப்பருப்பு சேர்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2 விசில் எக்ஸ்ட்ரா வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஓப்பனில் வேக வைக்கிறதா இருந்தாலும் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்க கடலைப்பருப்பெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா அது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி சேர்க்காம இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி சேர்க்காம அரைக்கணும். இப்போ அரைச்சிருக்கிற கடலைப்பருப்பை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க.
அதில் வந்து வெல்லம் சேர்க்கணும். நான் 1 கப் கடலைப்பருப்புக்கு 2 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தை நம்ம கடாயில் சேர்த்துட்டு அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுக்கிற வெல்லத்தில் கல் தூசி இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டினதுக்கு அப்புறமா இது கூட சேர்த்துக்கோங்க. கல் மண் எதுவும் இல்லாமல் இருந்தால் இது மாதிரி நீங்கள் டைரெக்டாக சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் கடலைப்பருப்பு பேஸ்ட்டெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா கரண்டியை வச்சு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சேர்த்துருக்கிற வெல்லம் அந்த கடலைப்பருப்பு பேஸ்ட் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு நல்லா கெட்டியாக அல்வா பதத்தில் வந்துடும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நம்ம நெய் சேர்க்கறதுனால நம்மளுக்கு இது சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். நெய் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கெட்டியாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 ஏலக்காவை இடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் சேர்க்கறதுனால போலி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏலக்காய் சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த அளவுக்கு கெட்டியானதோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணம் வந்து நல்லா ஆறி இருக்குது. இப்போ வந்து கையில் கொஞ்சமாக நெய் தேய்ச்சிட்டு கொஞ்சமாக பூரணம் எடுத்து இந்த மாதிரி பால் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சு நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு உருட்டினதுக்கப்புறம் இது ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பூரணம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய உருண்டையாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போ பூரணம்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம போலி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு பூரிக்கட்டு மேலே இது மாதிரி ஒரு கவர் வச்சுக்கோங்க. அந்த கவருக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் கவருக்கு பதில் வாழை இலை கூட யூஸ் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி கவர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வாழை இலையில் செய்கிறதா இருந்தாலும் அதுலேயும் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. இப்போ எண்ணெய் தேய்ச்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து இது மாதிரி கை வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. இது மாதிரி சின்னதாக நல்லா பரப்பினதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம பூரணம் வைக்கணும். நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையிலிருந்து ஒன்று எடுத்துகிட்டு இதில் சென்டராக வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறமா இது மாதிரி எல்லா சைடும் மாவு வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் எப்படி க்ளோஸ் பண்ணுறேனோ அதே மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கேப் இல்லாத மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து பூரணம் வந்து நம்மளுக்கு வெளியில் வராமல் இருக்கும். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா கை வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சு நல்லா அழுத்தி விடணும். ரொம்ப தடிமனாக தட்டக்கூடாது, மெல்லிசாக தான் தட்டணும். அப்போ தான் போலி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா மெல்லிசாக தட்டிக்கோங்க. அதே மாதிரி பூரணம் வந்து வெளியில் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், நான் எந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம மெல்லிசாக தட்டணும்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல் வச்சுக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடாகட்டும். தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்க போலியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு சைடு வந்து நல்லா போலி செவக்கட்டும். ஒரு சைடு போலி நல்லா செவந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு சைடும் நல்லா வேக விட்டுருங்க. ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ போலி வந்து ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற எல்லா போலியும் சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான பருப்பு போலி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த போலி ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.